அப்படின்னா ஆ ஆ
ஐயா உங்கள் கண்ணை கட்டிடுறேன். அந்த அந்த மேஜிக் பண்ணுவீங்களே, சித்து விளையாட்டு.
ஆ சரி, மேஜிக்குன்னு சொல்லாதியா.
சரிங்க ஐயா, நான் உங்கள் கண்ணை கட்டிடுறேன்.
ஆ வாங்க வாங்க.
அந்த சித்து விளையாட்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மக்களுக்கு பண்ணி காட்டுங்க, நம்ம வியூவர்ஸுக்கும் பண்ணி காட்டுங்க, ஓகேங்களா?
ஆ ம் ம் ம்
நான் அப்படி கண்ணை போட்டு இறுக்கி கட்டிடுறேன். இந்த பக்கம் திரும்புங்க.
உன் பேர் என்ன?
மதுமிதா.
ம் நல்லா கட்டு.
தெரியுதா ஐயா? இது எத்தனைய?
நோ நோ
இது எத்தனைய?
தெரியாதுடா.
சரிங்க ஐயா.
இங்கே பாரு, இந்த பேப்பர் தானே.
ம்.
கண்ணு கட்டியிருக்கா எனக்கு?
ஆ.
உனக்கு கண்ணு எத்தனை கண்ணு?
ரெண்டு கண்ணு.
ரெண்டு கண்ணா?
ஆ.
நிஜமா அவ்வளோதான் இருக்கா? ஞான கண்ணு இருக்கா?
ம்.
இன்னும் வேற என்ன இருக்கு? பத்து டைப் அடிக்குதா இல்லையா?
ஆ.
நெகை கண்ணு, சைக்கிள் ஓட்டுது பத்து இருபது.
ஆ. ஆ.
அப்போ இருபத்தி மூணு ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கண்ணு மொத்தம்.
ம்.
இந்த பாரு, இந்த பேப்பர் மடிச்சிருக்கேனா?
ஆ.
வெறும் பேப்பர் தானே.
ஆ.
இந்த பேப்பரை நான் கிழிக்கிறத பாரு. நீ கிழிச்சேன்னா உனக்கு எவ்வளோ ரூபா கொடுப்பேன்?
ம்.
கண்ணு முன்னா ஏதாவது தெரியுமா?
ம்ஹும்.
இந்த பாரு, பாத்தியா? இப்போ பாரு, இப்படியே பார்த்துக்கிட்டே இரு. நீ என்ன செய்கிறேன்னு பாரு. நீ இந்த மாதிரி செஞ்சு காட்டுனா, கற்றுக்கிட்டேன்னா உனக்கு ரூபா தருவேன். மேஜிக் கிடையாது. மேஜிக்குன்னு போகிறான், மேஜிக் கிடையாது. இது தந்திரம்ல மேஜிக் இல்லை. ஆண்டவனுடைய அருள்னால கடவுளில் அந்த மாதிரி இப்போ நம்ம வந்து அவரே நினச்சிக்கிட்டு இருந்தால் நம்ம அவர் தான் வருவார். யார் ஒருத்தர் ஆஞ்சநேயர் கும்பிட்டாங்கன்னா ஆஞ்சநேயர் மாதிரி ஆயிடுவாங்க. பெருமாளை கும்பிட்றவங்க பெருமாள் மாதிரி ஆயிடுவாங்க. மகாலட்சுமி கும்பிட்ற மகாலட்சுமி மாதிரி, சரஸ்வதி கும்பிட்ற சரஸ்வதி மாதிரி ஆயிடுவாங்க. முருகனை கும்பிட்றவங்க முருகன் மாதிரி ஆயிடுவாங்க. சிவனை கும்பிட்றவங்க சிவனை கும்பிட்றாங்க. அதனால் இங்கே பாரு, நான் செய்கிறது மாதிரி செய்யணும். இது என்ன செய்கிறேன்? கத்திரிக்கோல்ல நறுக்கிறேன்னா என்ன செய்கிறேன்?
ம்ஹும். சிவன்.
கையில் செய்கிறேன். இந்த மாதிரி இப்படி செஞ்சு காட்டணும். பாத்தியா எப்படி வந்துட்டார் இவர்?
ம்.
இவர் யார் இவர்?
சிவன்.
இப்படி இந்த மாதிரி செய்ய முடியுமா? செஞ்சிருவியா?
ம்ஹும்.
செய்ய மாட்டேன். செய்ய கற்றுக்கிறியா?
ம்.
சரி, இந்த மாதிரியா ரெடியா?
ம்.
சரி அப்பா, இன்னொரு பேப்பர் கூடப்பா, பின்னாடி செஞ்சிருவோம். இப்போ வந்து முன்னாடி செஞ்சேன். எப்படி செஞ்சேன் சொல்லுமா? முன்னாடி செஞ்சேன். இப்போ எங்கிட்டு செய்ய போகிறேன் தெரியுமா?
பின்ன.
பின்னாடி செய்ய போகிறேன். இங்கே பாரு, அவங்க கொடுத்தது தான் இது. எல்லாரும் கற்றுக்க முடியாது. நேற்று முந்தானது ஒரு பையன் நானே வந்து கற்றுக்கிறேன்னு சொன்னான், சொல்லி கொடுத்தேன். ஆனால் அந்த நிகழ்ச்சிக்காக வந்தேன். இங்கே பாருங்க, இப்போ பாரு என்ன செய்கிறேன். ரெடியா? இங்கே பாரு, கண்ணு வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் இந்த கண்ணை பாரு, இவங்க என்ன பண்ணா மேஜிக்குன்னு போட்டாங்க. மேஜிக்குன்னு போடக்கூடாது கண்ணு, அந்த மாதிரி சொல்லக்கூடாது. அப்புறம் மேஜிக் பண்ணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தப்பு. ஞானத்தால் ஞானத்தால் செய்கிறது. கையில் பிடிச்சி கண்ணு ஞானத்தால் செய்கிறது. பாரு, நல்லா பாரு, பார்த்துக்கிட்டே இருக்கியா? ஆ, இந்த பாரு, செஞ்சுட்டேனா? இந்த மாதிரி செய்வியா? கண்ணு திறந்துருக்கா?
இல்ல.
இந்த பாரு. அப்பா கத்தா கண்ணை அவுத்து விட்றியா?
அங்க பண்ண.
சப்பனே. அம்மா, உங்கள் அம்மா பேர் என்ன?
முத்துலட்சுமி.
உங்கள் அம்மாவா? உங்கள் பாட்டி யாரா உங்கள் வீட்டில் இருக்காங்களா?
இல்ல, எல்லாமே இறந்துட்டாங்க.
எப்போ செத்தாங்க?
இப்போ ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது.
அந்த கிழவி தான் இப்போ வந்துச்சு. இப்போ இப்போ கண்ணை கட்டினோன்னா அந்த கிழவி தான் வந்துச்சு. ரொம்ப முடியாமல் செத்துச்சா?
ஆமா, முடியாம தான்.
ஆ, அந்த கிழவி தான் இப்போ வந்துச்சு. என்கிட்ட வந்து பேசுனா அந்த கிழவி. இந்த கிழவியை கூப்பிட்டா அந்த கிழவி வந்துடுச்சு. ஆ, வாங்க, வணக்கம், நமஸ்காரம். வாடா செல்லம், செய்ய முடியுமா? அப்பா இங்கே பாரு, ஓடியா, இந்தா வாடா, வாங்க வா.
கிட்ட வா.
அவன் அவனுக்கு கொடுங்க, வாங்குங்க. ஹலோ, இங்கே வாங்க. அடுத்துட்டா உனக்கு இந்த இந்த இதை எடுத்துக்க. அம்மா இங்கே வாங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு பாருங்க. இப்போ இந்த பேப்பர் கிழிச்சோம் இல்லையா? இந்த பாருங்க, கிழிச்சதில் வேஸ்டேஜ் பேப்பர், அளவு கிடையாது, எதுவும் கிடையாது. நாம் ஒரு மெஷர்மெண்ட், அதான் மண்ணுக்கு மனசுக்குள்ளே வந்து நினைக்கிறோம். அப்போ அதை வாங்கி நீங்கள் வச்சுக்கோங்கம்மா, பிள்ளைகிட்ட கொடுத்துறாங்க, கிழிச்சிடாதீங்க, கீழே பிடிச்சிடக்கூடாது. இந்த பாருங்க, எதுவுமே வேஸ்டேஜ் கிடையாது. உங்கள் ஆயா வந்துச்சு இப்போ, என்னைய கண்ணை கட்டி விட்டு ஆயா பார்த்தேன், ஆயா தான் எல்லாம் பண்ணி முருகா ஓடா. இங்கே பாரு, பார்த்தீங்களா? இங்கே பாரு, தெரியுதா? இதுதான் வந்து அர்த்தனா தாய் தந்தை. இங்கே பாரு, இது வந்து ரயில்வே ட்ராக்கு, இது அம்மா அப்பா. இந்த ட்ராக்கு ரெண்டும் ஒன்று சேர்ந்தாதான் நீங்கள் நாம. இந்த ட்ராக்கு விலை முதுகு தண்டோட நிமிர்ந்து உட்காரணும். இது விலகிருச்சுன்னா ஒன்றுமே இருக்காது, கீழே விழுந்துடும். இப்போ எல்லாம் இப்படி தான் திரியிறாங்க, கற்று மாதிரி ஏமாற்றிட்டு திரியிறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. இது ரெண்டு இருந்தால் தான் நல்லா வரும். அதனால் அப்பா அம்மா சொல் பேச்சு கேட்டு நல்ல பிள்ளையாக வந்து படித்து, என்ன படித்து வரணும்னு சொன்னேன், இன்ஜினியராக வந்து இந்த பாபா கோயிலுக்கு வரணும், அண்ணாமலை செய்யணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்.
இன்ஜினியரிங்.
சரியா? ஆ, இந்த படத்தை வச்சாதான் அவளுக்கு இன்ஜினியர் ஆக முடியும். பார்த்தியா? எதுவுமே வேஸ்டேஜ் கிடையாது, எதுவுமே. பார்த்தீங்களா? இதுதான் அது. பாருங்க, இதுதான் அர்த்தநாதீஸ்வரர் தாய் தந்தை.
ரெண்டு ட்ராக்கு ஒழுங்காக போனால் தான் கரெக்டாக இருக்கும். விலகக்கூடாது. எவ்வளோ குத்தம் குறையாக இருந்தாலும் நேரடியாக இருந்து நம்ம எல்லாருமே அன்பாக பண்பாக பேசி குழந்தைகள்கிட்ட அன்பு காட்டணும். இறைவனே வந்து பிறக்கிறாங்க, நம்ம பெற்றவன்னு சொல்லிட்டு சாகட்டும்னு சொல்கிறாங்க, சாவடிப்பேன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாது. அதனால் எல்லோரும் அன்பாக இருந்து குழந்தைகளை பெற்று வளர்த்து ஞான குழந்தைகளை வளர்த்து நல்ல கல்வியை சொல்லிக் கொடுங்க. எது தேசம் எது தெரியாது, எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைங்க. அண்ணாமலையார் நல்லா எல்லாத்துக்கும் படி ஓடுவார். இந்தாங்க, இங்கே பாருங்க, பிடிச்சிக்கோங்க, அவனுக்கு பிடிங்க, பட்டம் கட்டியாச்சு அவனுக்கு இன்னைக்கு. வணக்கம் சொல்லு, நமஸ்தே சொல்லு, வணக்கம். ஆ ரைட்டு, வாழ்க வளமுடன். போயிட்டு வாங்க, சிறப்பு. வச்சுக்க, கிழிச்சிடாத, வச்சுக்கோங்க. என் மொழி லாங்குவேஜ் ஜப்பானீஸ், ஜப்பானீஸ் பரவாயில்ல, ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமஸ்தே, வாழ்க. ஜப்பானீஸா? சரிப்பா.